இப்ப நான் ஒரு விஷயம் கேட்கிறேன், நியாயமா இருந்தா எல்லாரும் கை தட்டுங்க. இந்த செல்போனும் சோசியல் மீடியா வந்ததுக்கு அப்புறம் நாடும் நம்ம வாழ்க்கையும் நாசமா போச்சுன்னு நினைக்கிறவங்களா கை தட்டுங்க பார்க்கலாம். ஐயா பாத்துங்க, ஒட்டுமொத்த கூட்டமும் கை தட்டுது. யாரெல்லாம் கை தட்டுறீங்களோ எல்லாருக்கிட்டையுமே செல்போன் இருக்குது, எல்லாருக்குமே சோசியல் மீடியால ஒரு அக்கௌண்ட் இருக்குது. செல்போன் இல்லாம எதுவுமே இல்லை. இந்த செல்போன்ல நல்ல விஷயம் பேசுறானா இன்னைக்கு யாராவது? சார் இந்த நிகழ்ச்சிக்காக காலையில கிளம்பி வரேன் சார், ஏழு மணி இருக்கும். என் ஃப்ரெண்டு பெங்களூர்ல இருந்து ஃபோன் பண்றான். அவன் பேர் சந்திரசேகர். மச்சான் தினேஷ் எங்க இருக்கிறான்னா? டேய் நான் அந்த மாதிரி சேலத்துக்கு மேட்டூர் பக்கத்துல நிகழ்ச்சிக்கு போறேன்டா அப்படின்னு. நான் நல்ல விஷயம் சொன்னேன்ல, அவன் நல்ல விஷயம் சொன்னமா இல்லையா? உடனே சொன்னா எங்க அப்பாக்கு இன்னைக்கு தேவசம்னா. சரிதான், உருப்பிட்டுறோம். உங்க அப்பன் சேர்த்து ஒரு வருஷம் ஆயிடுச்சா மச்சான். சரி, உன் அப்பா தான் உனக்கு சாமி மாதிரி. அப்பா படையது போட்டோக்கு படையெல்லாம் போட்டு முடிஞ்சா நாலு ஏழைங்களுக்கு சோறு வாங்கி கொடுறான்னு. இதுல என்ன தப்பு இருக்கா சார்? உடனே என் ஃப்ரெண்டு சொல்றேன், டேய் அப்பாக்கு தேவசம் ராத்திரி பத்து மணிக்கு பெங்களூர் கிளம்பி வாடான்னா. ஏ பத்து மணிக்கு நான் இந்த கோயில்ல நிகழ்ச்சியில இருக்கிறேன்ன்றேன். அப்பா தேவசன்ற கிளம்பி வா அப்படின்னா. முடியாதுன்றேன். என் ஃப்ரெண்டு சொல்றான், எங்க அப்பா தேவசத்துக்கு நீ வரல, உன் தேவசத்துக்கு நான் வரமாட்டேன்னா. என் தேவசத்துக்கு அவன் வந்தான்னா வரலன்னா ஏதாவது பேச முடியுதா பசங்க கிட்ட? இந்த கூட்டத்துல எல்லாரும் வந்த உடனே நின்று பேசின உடனே நான் உடனே செல்போன் எடுத்து பார்த்தேன். நீங்க நினைக்கிறீங்க நான் என்னமோ அஞ்சு நிமிஷத்துல பேசிட்டு உட்காருவேன், பத்து நிமிஷத்துல பேசிட்டு உட்காருவேன். உண்மையிலே கிடையாது. கூட்டத்துக்கு முன்னாடி பேசணும்னா எந்த ஒரு பேச்சாளருக்குமே உள்ள ஒரு பயம் இருக்கும். அந்த பயம் எனக்கும் வரும். அப்படி வரும்போது விஜய் டிவிலேயே நான் என்ன பண்ணுவேன்னா அடிக்கடி செல்போன் எடுத்து பார்ப்பேன். ஏன்னா இந்த செல்போன் வால்பேப்பர்ல என் மனைவி போட்டோ டிபியில வச்சிருக்கேன். அதை பார்த்தா எனக்கு ஒரு தைரியம் வரும். கை தட்டுங்க சார், அந்த தைரியம் வரும் சார். ஏன் அப்படி தைரியம் வரும்னா, வாழ்க்கையில கடங்கார் தொல்லை பிரச்சனை, இதுக்கப்புறம் வாழவே முடியாதுன்னு நினைக்கும் போது போட்டோவை பார்ப்பேன். இதோட பிரச்சனை வந்துட போகுது, இந்த பிரச்சனையை சமாளிக்கணும், இந்த கூட்டத்தை சமாளிக்க மாட்டோமா அப்படின்னு எனக்கு நானே தைரியம் கொடுத்துக்குவேன். ஏன்னா வாழ்க்கையினுடைய நிலைமை அப்படி ஓடிக்கிட்டு இருக்குது. இன்னைக்கு நீங்க எல்லாம் பாத்தீங்கன்னா இது சேலம் மாவட்டம், பல மாவட்டத்துல இந்த ஊர்ல வந்திருப்பீங்க. இந்த நிகழ்ச்சிக்காக நாங்க வரும்போது சார் அப்படி கார்ல எங்களை கூட்டு வந்தா என் தம்பி தினேஷ், இன்னொரு டீம்ல இருக்கிற எல்லாருமே என்னை கூட்டு வந்தாங்க. அப்படி வரும்போது சார் வந்து இறங்கி நின்று கார்ல இருந்து இறங்கி இந்த கோட்டை மாட்டுறேன். இந்த ஊர் பையன் தான் நினைக்கிறேன், ஒரு மூணு பேர் சேர்ந்த மாதிரி என்கிட்ட ஓடியாந்தான். இந்த அவ்வளவுதான் இருக்காங்க அந்த பசங்க. ஒருத்தன் சிவப்பு டி ஷர்ட், இன்னொரு பையன் மஞ்சள் டி ஷர்ட், இன்னொரு பையன் ப்ளூ டவுசர் போட்டிருந்தான். அந்த மூணு பேர் ஓடியாந்து என்னை பார்த்து சொன்னா, அங்கிள் அங்கிள் உங்களையும் நான் டிவியில பாத்துக்கிறேன், டிவியில பாத்துக்கிறேன் அப்படின்னா. சூப்பரா தங்கம், விஜய் டிவில பாத்தியா, அதுக்கு முன்னாடி வேந்த டிவில பாத்தியான்னு சொல்றேன். நீ தானே சொல்வதெல்லாம் உண்மையிலே ரெண்டு பொம்பளைங்க வாக்கிய சீரைசுங்க. டேய் அது நான் இல்லடா அப்படின்றேன். உடனே மஞ்சள் டி ஷர்ட், டேய் இந்த அங்கிள் அந்த டிவி இல்லடா, இவரு வேற டிவிடா அண்ணா. சரி இவனாவது என்னை டிவில பாத்துறான் பொழுது எந்த டிவி சொல்றா தங்கன்ற, நீ தானே சோட்டா பீம்ல வர காளியா அண்ணா. யோசிச்சு பார்த்தா எனக்கே ரண கொடூரமா இருக்குது. ஆனா மூணாவதா அந்த பையன் சொன்னான், சார் சார் உங்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா. ஏன்டா தங்கண்ண, நீங்க எங்க சித்தப்பா மாதிரியே பேசுவீங்கன்னா. டேய் உங்க சித்தப்பா காமெடியா பேசுவாரு, அவரு உண்மையே தான் லூசு மாதிரி பேசினே இருப்பாருன்னா. சின்ன பசங்க நான் சத்தியமா பேசுறதே இல்லை சார். ஏன்னா நாட்டுல அவ்வளவு பிரச்சனை பண்ணுவான்.